வேலூர் மாவட்டம் காட்பாடி, இது வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி பக்கத்தில் பாலாறு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே பாலாற்றில் மண் அள்ளுவது என்பது சகஜமான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பாலாறு என்பது மணலாறு என்றே சொல்லலாம். அப்படி தான் மண் இது வரைக்கும் அள்ளப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுவும் திமுக அரசு வந்த பிறகு வந்து மணல் அள்ளுவதற்கே வந்து அரசு வந்து மிகப்பெரிய ஒரு தாராளமய கொள்கையில பின்பற்றிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த காட்பாடி பக்கத்தில் கிருஷ்ணாபுரம்னு ஒன்று ஒரு ஊர் இருக்குது. அது ஒட்டி இருக்கு பாலாறு. இங்கே இருக்க பொதுமக்கள் வந்து அங்கே இருக்கிற பாலாற்றில் வந்து இந்த ஊற்றின் மூலமாக வந்து குளிப்பது வழக்கம். இந்நிலையில் வந்து இந்த பாலாற்றை மண் அள்ளுவதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு இந்த நீர் வெள்ளம் வருகிற காலத்தில் வந்து அதில் குளிக்கப்படும் போது அங்கிருந்து உயிரிழப்புகள் அதிகமாகின்றன. இந்த உயிரிழப்பு அதிகமாகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்க மக்கள் வந்து இங்கே மண் அள்ளுவதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை நடத்துகிறார்கள். பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் இதற்கு எந்த தீர்வும் இல்லை. இந்நிலையில் வந்து அவங்க போராட்டம் நடத்தி முடிக்கும் போது இப்போ சமீபத்தில் கடந்த நாள் திங்கள் என்று பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு லாரி வந்து மண்ணில் வந்திருக்காங்க. மண்ணில் இருந்ததுன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல் வந்து ஏற்கனவே பல்வேறு உயிரிழப்பு சந்தித்தனால வந்து அவங்களுக்கு கொதித்தெழுந்து இளைஞர்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. போராட்டத்தில் வந்தவுடனே என்ன ஒன்று இருக்குமா, வழக்கம் போல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருகிறது என்று காவல்துறை வந்திருக்கிறார்கள். காவல்துறை வந்தப்போ இருதரப்பும் சமாதானம் பண்ணணும். ஆனால் அப்படி பண்ணலை. பண்ணாமல் அங்கே இருக்க இளைஞர்களை பிடித்து கொண்டு போய் வாகனத்தில் ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய காவல் நிலையத்துக்கு அழைச்சிருக்காங்க. அப்படி அழைச்சிட்டு ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து நிர்வாணப்படுத்தி அவரை வந்து அவமானப்படுத்தி நிர்வாணப்படுத்தி அவரை கடுமையாக தாக்குதல் உள்ளாகியிருக்கான்ற அவர் வந்து ஒரு செய்தி குறிப்பு வந்திருக்கு.
அதாவது லாக்கப்பில்.
லாக்கப்பில் படுக்க போட்டு அவர் நிர்வாணமாக்கி அவரை வந்து கடுமையாக அடித்ததாக வந்து அந்த அந்த இளைஞரே சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ பற்றி செய்திகளும் நான் வந்து தொலைக்காட்சியிலும் வந்திருக்கேன். இப்படி ஒரு செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த அரசாங்கம்?
அதாவது இந்த செய்தியை நம்ம பார்க்கும்போது இது போல் நம்ம பல செய்திகளை வந்து இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது இந்த கனிம வள கொள்ளை மட்டும் கிடையாது, இந்த திராவிட அரசு வந்ததுக்கப்புறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தீரா விடியல்களை எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றது ஒன்றே ஒன்று தான். அன்றைக்கு பாரதி சொன்னான், பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சொன்னான் அப்படின்னு சொன்னால், அன்றைக்கு இருந்த அங்கே குடிந்த ஆட்சிகளை முறைகளை பார்த்து பாஞ்சாலிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பார்க்கும் பொழுது அவன் பொங்கி எழுந்து அன்றை சொன்ன அந்த வார்த்தை. ஆனால் இன்னைக்கு ஒருவேளை அந்த பாரதி இங்கே உயிரோடு இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு நாட்டில் அவ்வளவு அவலங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்க, ஏற்கனவே இந்த மணல் குவாரிக்காக அந்த மணல்கள் சட்டவிரோதமாக அள்ளப்படுவதற்காக ஒரு விஏஓ அவருடைய அலுவலகத்திலேயே வைத்து அதை எதிர்த்ததற்கு ஒரே காரணத்துக்காக அந்த விஏஓ வந்து அவருடைய அலுவலகத்திலே வெட்டி கொல்லப்பட்டார். இது போல் 2-3 சம்பவங்கள் நடந்தன.
அது மாதிரி நடந்த உடனே அப்பொழுது என்ன பண்ணாங்க, அந்த இருக்கக்கூடிய விஓக்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய சங்கங்கள் இணைந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும், அதனால் எங்களுக்கு வந்து ஏதாவது ஆயுதங்களை நாங்கள் வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு தற்காப்புக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அன்னைக்கு போச்சு. ஆனால் அப்பையும் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் அதை எடுக்கவில்லை. தொடர்ந்து இங்கே மணல் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மலைகள் காணாமல் போயிட்டுருக்குன்னு சொல்லி பத்திரிகைக்காரர்கள் போடுவதும், அதே நேரத்தில் நியூஸ் 24/7 பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டதும் இதை விஷயத்தை செய்தியை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் தொடர்ந்து நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இதுவரை இதை பாதுகாப்பதற்காக எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த மணல் கடத்ததற்காக அமலாக்கத்துறை பிரிவு வந்து வழக்கு போட்ட பொழுது அந்த வழக்கிற்காக அந்த வழக்கில் அவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு வந்து என்னென்ன முயற்சிகளை அப்போ மேற்கொண்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அரசாங்கம் வந்து அப்போ என்ன பண்ணித்து அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் அன்று நின்றதையும் நம்ம பார்க்குறோம். நீதிமன்றத்தில் என்ன பேசினாங்க, அஃபிடவிட் அவங்க போட்டது, இதெல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு கண்ணு முன்னாடி வந்து இவ்வளவு பெரிய ஒரு குற்றம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே இயற்கை வளம் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த திருட்டை இன்றைக்கு தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. அதுதானே இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நான் ஒரு ஒரு தடவையும் நான் இதை தான் சொல்றேன், இந்த சூழியல்வாதிகள் எங்கே போனாங்க? நிறைய பேர் இருக்காங்கல்ல. இந்த பியூஷ் மானுஷ்னு ஒருத்தர் சைக்கிள் எடுத்துகிட்டு ஊரெல்லாம் சுற்றுவார். எங்கள் ஊரில் தான் அவர், எங்கள் ஊருக்காரர், சைக்கிளில் சுற்றிட்டு வருவார். அங்கே ஏதோ ஒரு பிரச்சனைக்காக சேலத்தில் ஒரு இதே போல் ஒரு இயற்கை வளம் சுரண்டப்படுகிறதுன்னு ஒரு பிரச்சனை மூலமாக தான் அவர் பிரபலமானார். அவர்லாம் இப்போ எங்கே போனார்? எங்கே சத்தத்தையே காணாம இருக்காரா இல்லை ஏதாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிட்டாரா அப்படின்னு தெரியல நமக்கு. இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்திருக்கே. இன்னைக்கு வந்து ஒருத்தர் ஒரு கிராம மக்களே இன்னைக்கு வந்து அங்கேருந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராட்டம் நடத்தும் பொழுது இந்த சட்டவிரோதமாக ஒரு மணலை அள்ள ஒரு லாரி வந்திருக்கு, அதை தடுத்து நிறுத்தி போராடும் பொழுது அந்த இளைஞர்களை இன்னைக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு லாக்கப்பில் வச்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ணியிருக்கீங்க. அதுவும் நிர்வாணப்படுத்தி இவ்வளோ தூரம் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இதை தட்டி கேட்பதற்காக இந்த சூழியல் போராளிகள் ஏன் வரவில்லை? வந்திருக்கணுமா வேணாமா? பக்கத்தில் தானே இருக்குது சேலம் மாவட்டம், இன்னும் ரொம்ப தொலைவில்லையே, வந்திருக்கணுமே, வரல. சரி, இங்கே இன்னொருத்தர் இருக்கார், பூலகின் நண்பர்கள் சுந்தர்ராஜன், அவராது வந்தாரா? அவரும் வரல. அப்புறம் இந்த மீத்தேன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அமைப்பெல்லாம் ஆரம்பித்து ஒருத்தர் போராடினார். அவர் எங்கே போனார்னு தெரில. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. இவங்களெல்லாம் இப்போ ஆள் அட்ரஸ் எல்லாம் எங்கேயாவது போய் நம்ம தேடி பிடிக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க. ஒரே நேரத்தில் காணாமல் போயிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் போராடினாங்க. ஏடிஎம்கே ஆட்சி இருந்தபோது இவங்க அத்தனை பேரும் போராட்டம் நடத்தினாங்க. அத்தனை பேரும் வரிசையாக ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராட்டம், மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு வரிசையாக ஒரு ஒருத்தனா போராட்டம் நடத்திட்டு வந்தானே. இப்போ இவெல்லாம் எங்கே போனான்? இப்போ ஒருத்த ஒரு வயலை காணமே இன்னைக்கு.
அப்போ அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், பேய் அரசாண்டது அப்படின்னு சொன்னால் அந்த பேய்க்கு ஆதரவாக தான் எல்லாம் போகும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா, இது யாருக்கு ஆதரவாக போகக்கூடிய கூட்டம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கூட்டங்கள் அனைத்துமே ஒரு பொய்யான ஒரு கருத்து வைத்துக்கொண்டு செலக்டிவாக அவங்களுக்கு எப்போ எந்த பாஸ் பணம் தர்றாரோ அந்த பாஸு கூறுறதுக்கு கூவிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டங்கள் இது அப்படின்னு தெரியுது. சரி, லாக்அப்பில் வந்து மரணம் நடந்தது, லாக்அப் டெத் சாத்தான் குளத்தில் நடந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ ஒரு பெரிய போராட்டத்தை அன்றைய எதிர்கட்சியாக அந்த டிஎம்கே நடத்தியது. இன்னைக்கு ஆளுங்கட்சி அன்னைக்கு இன்னும் கூட இவங்க வந்ததுக்கப்புறம் கூட லாக்அப் டெத்தில் வந்து இன்னைக்கு தமிழகம் தான் முதலிடத்தில் இருக்குங்கிற செய்தி கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த டேட்டாவில் வரும் பொழுது கூட லாக்அப் டெத் மரணங்கள் அதிகரித்திருக்கின்றன அப்படின்ற மாதிரி அது ஒரு செய்தி நான் பார்த்து ஞாபகம் இருக்குது. அப்போ இன்றைக்கி நீங்கள் இந்த லாக்அப்பில் வச்சு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கைக்காக போராடியவர்களை இன்றைக்கி வந்து நீங்கள் இப்படி அடித்து நிர்வாணப்படுத்தி அடித்து எல்லாம் பண்ணியிருக்கீங்களே, இதற்கு ஏன் வந்து இனி யாரும் குரல் கொடுக்கவில்லை? இன்னைக்கு இப்போ வரைக்கும் யார்கிட்ட இருக்குது காவல்துறை? யாருடைய கீழே வருது?
முதலமைச்சர்.
முதலமைச்சர் கீழே தானே. அன்னைக்கு அந்த சாத்தான் குளத்தில் ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளை வரைக்கும் நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்களே, அன்னைக்கு அவர் போனார்ல, உதயநிதி போனார்ல அன்னைக்கு. அப்போ இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஏன் இன்னைக்கு இதை பற்றி அவர் கண்டிக்கலை கூப்பிட்டு? என் மணல் கொள்ளை தானேப்பா தடுத்தாங்க, நீ ஏன் அதுக்கு வந்து பனிஷ் பண்ணுற அப்படின்னு. இவ்வளோ நாள் பாருங்கள், மணல் கொள்ளையை தடுத்தவங்கள ரவுடிகளை விட்டு அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள கொன்றதோ மிரட்டுறதோ அடிக்கிறதோ எல்லாம் வேற ஒரு ரவுடி கும்பலை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது முடிஞ்சிருச்சு. வழக்கு போட்டால் வழக்கு போட்டவங்கள மிரட்டிகிட்டு இருந்தாங்க, அந்த வழக்கு நடக்க விடாமல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அமலாக்கத்துறையே வந்து வழக்கு போட்டுச்சுனாலும் அதுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. இப்போ டைரக்டாக அந்த யார் சொல்கிறானோ அவனை போலீஸே பிடிச்சிட்டு போயிடும், அந்த நிலைக்கு வந்தாச்சு. ஏன்னா நீ இருந்தால் தானே வந்து வழக்கு போடுவ, வழக்கு போட்டதுக்கப்புறம் நீ வந்து அடுத்ததாக நீ வந்து எல்லாம் பண்ணுவ. அவனை அங்கேயே வந்து வழக்கெல்லாம் அதற்கெல்லாம் எதுக்குமே போகக்கூடாது. போராட்டம் எதிராக நீ நடத்தியா உடனே போலீஸு டைரெக்டாக ஆக்ஷன் எடுத்து நீ எதுக்கு அதெல்லாம் பண்ணுற அப்படின்னு யார் வந்து குற்றம் நடந்திருக்குன்னு சொல்கிறானோ அவனை நீ கைது பண்ணிடு. அப்போ குற்றத்தை பற்றி நீ அடுத்த இனி 4 பேர் வருவாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி இந்த 4 எத்தனை இளைஞர்கள் அப்படின்னு தெரில, அந்த இளைஞர்களை இன்றைக்கி இந்த நிலைக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னா அதுக்கடுத்து இதை பற்றி தொடர்ந்து போராடுவதற்கு யார் அந்த பகுதியிலேருந்து முன் வருவார்கள்? சரி, இதே இப்போ சம்பவம் தான் வேற இடத்துலையும் நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துல நடக்கும் பொழுதும் யாரும் கண்டுகொள்ள மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஈஸியாக போச்சு. இப்போ இதில் வேற ஒரு புதுசாக ஒரு கருத்து வேற சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம் விற்றாலும் இதே கதை தான். கள்ளச்சாராயம் விற்று பிடிச்சு கொடுத்தவனாக இருந்தாலும் இதே மாதிரி அவனுக்கு மிரட்டல், அவனுக்கு அடி விழும்.
அது கூட ஒரு சம்பவம் நம்ம பார்த்தோம். சரி, இப்போ கள்ளச்சாராயமா, அதுக்கும் கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு ஆதரவு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பரவாயில்லன்னு அவனுக்கு வந்து இழப்பீடு. இப்போ கோர்ட்டு கூட திட்டிச்சு. அதை தான் நான் சொல்கிறேன், இந்த பேய் அரசாண்டாலுங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஒரு, ஏன்னா ஒரு நல்ல ஒரு நீதியாக நியாயமாக அரசாண்டுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு அரசாட்சி நிச்சயமாக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே ரஜினிகாந்த் ஒருக்கா சொன்னார், இந்த போல ஆட்சி தொடர்ந்தால் தமிழ்நாட்டை காப்பதற்கு யாராலும் ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னார். ஆனா இப்பயும் அவர் அதை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு தெரியல. இப்ப நடக்கிற சம்பவம்லாம் அவர் கண்ணு முன்னாடி தெரியலையான்னு சொல்ற. ஆனா இதை விட்டுட்டு வேற என்னென்னமோ இப்போ பேசிட்டு இருக்காரு அவர். வேற ஏதோ அந்த அது மாதிரி ஏதோ கதையெல்லாம் பேசிட்டு இருக்காரு.
பழைய மாணவர் புது மாணவர்.
இப்போ சமீபத்தில் இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதாவது பொது தமிழில் வந்து சில விஷயங்களை சேர்த்துருக்காங்களாம். என்னன்னா, திராவிட இலக்கியங்கள் கற்பதன் மூலமாக மொழி உணர்வு, இன உணர்வு, சமத்துவம் வாய்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பொது தமிழில் இதை ஆட் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த திராவிட சிந்தனை வந்ததுக்கப்புறம், இந்த திராவிட ஆட்சிகள், இந்த திராவிட கூட்டங்கள் ஆட்சி பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இது மாதிரியான மொத்தத்துக்கும் ஒரு எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு எதுலேயுமே ஒரு ஒழுக்கக்கேடு இவ்வளவும் நிறைந்து இன்னைக்கு தமிழகமாக இன்னைக்கு மாறி இருக்கு. ஊழல் நிறைந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து முறையாக இன்னைக்கு நடக்கிறதா நம்ம பார்க்குறோமா? இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆகியிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இதே தமிழகத்தில் ஒரு உண்மையான தமிழர்களாக, உண்மையான தமிழர்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்க. இங்க இருந்தார் சேதுபதி மகாராஜா. சேதுபதி மகாராஜாவுடைய அந்த ஒரு சம்பவத்தை நம்ம கேட்டாலே அன்றைய தமிழகம் எப்படி இருந்தது, இன்னைக்கு இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தன்னுடைய சொந்த மாப்பிள்ளை ஒரு சிறிய தவறு செய்தான் என்பதற்காக, ஏன்னா அரசாங்கம் விதிக்காத ஒரு வரியை அன்னைக்கு அவன் விதிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் நீதி கேட்டு வந்தான். அப்ப அந்த நீதியை பரிபாலிக்கணுங்கிறதுக்காக ஒரே நேரத்துல தன்னுடைய மாப்பிள்ளை 2 பெண்களை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கார். தன்னோட 2 பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும், எதை பத்தியும் அந்த ராஜா அன்னைக்கு யோசிக்கல. நீதி நிலைநாட்ட வேண்டும் ஒரே ஒரு விஷயம்தான் யோசிச்சான். ஏன்னா இன்னைக்கு வந்து அவன் ஒரு ரூபா கொடுத்ததை வாங்கினதை வந்து நீங்க வந்து கண்டுக்காம நீங்க விட்டீங்கன்னா நாளைக்கு இதே போல 10 பேர் லஞ்சம் வாங்குவான், ஊழல் பண்ண நடக்கும். ரொம்ப தெளிவா இருந்தார் அன்னைக்கு அந்த ராஜா. அப்ப அந்த சேதுபதி மகாராஜா அன்னைக்கு உடனடியாக அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தார். தன்னுடைய மாப்பிள்ளைக்கு, வேற யாருக்கும் இல்லை, தன்னுடைய மாப்பிள்ளைக்கு தூக்கு தண்டனை விதித்தார். அப்ப அந்த 2 பெண்களும் அன்னைக்கு வந்து அந்த எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அவர்களும் தீக்குளித்து இறந்தார்கள். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அக்கா மடம் தங்கச்சி மடம் அப்படிங்கிறத பார்க்குறோம் ராமநாதபுரம் பகுதியில் நம்ம செல்லும் பொழுது. அப்போ இதுதானே நம்ம நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு நீதிமுறை. இதையல்லவா நீங்கள் கதையாக நீங்கள் வந்து மாணவர்கள் மனதில் பதிக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் திராவிட சிந்தனை என்ன சொல்லுது? வெள்ளைக்காரனை நீ விட்டு செய்ய போகாதே, எங்களுக்கு செய்வதற்கு எதுவும் தெரியாது. இதுதானே உங்கள் திராவிட சிந்தனை சொல்லி கொடுத்தாரு. உங்கள் திராவிட சிந்தனை இப்போ என்ன சொல்லி கொடுத்துருக்கு? கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு நீ வந்து இது கொடு, இழப்பீடு கொடு, அது கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு ஏதாவது ஒன்று கொடு, ஏன்னா அவனும் ஒரு தொழிலாளி தானே அப்படின்ற போக்கில் இன்னைக்கு இந்த தமிழகம் இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த திராவிடம் இருக்கும் வரை, இந்த திராவிட அரசாங்கம் இந்த ஆளும் வரைக்கும் தமிழகத்திற்கு விடிவு காலம் கிடையாது. அதனால் இதுக்கு மேலே எப்படி அன்னைக்கு சொன்னார் ரஜினிகாந்த், தமிழ்நாடை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கு உண்மையிலேயே அந்த நிலையை எட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த செய்தி காண்பிக்கிறது.